Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொருட்களை எப்போவுமே மற்றவர்களிடம் கடனாக வாங்கி பயன்படுத்தாதீங்க, இல்லை அது இழப்பை ஏற்படுத்தும். வாங்க இன்னைக்கு அது என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் பிள்ளைகளுக்கு எதையுமே மற்றவர்களுடன் பகிர்ந்து வாழ வேண்டும் என கூறி வளர்த்திருப்பார்கள். இதனால் நாமும் நமது இன்ப துன்பங்களை மட்டுமின்றி தங்களின் ஒரு சில பொருட்களையும் தங்களுக்கு பிடித்தவர்களுடன் பகிர்ந்து கொள்வோம். ஆனால் சாஸ்திரப்படி ஒருவர் மற்றவர்களிடம் கடனாக ஒரு சில பொருட்களை வாங்கி பயன்படுத்துவது தீங்கை விளைவிக்கும். அதுவும் நாம் தினமும் பயன்படுத்தும் சில சிம்பிளான பொருட்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும்போது அதன் விளைவாக ஒருவரது முன்னேற்றத்தில் தடை, நிதிநிலை பலவீனம், ஆரோக்கிய பிரச்சனைகள் போன்றவற்றை சந்திக்க நேரிடும் என சாஸ்திரம் கூறுகிறது. இப்போது ஒருவர் மற்றவர்களிடம் எந்த மாதிரியான பொருட்களை கடனாக வாங்கி பயன்படுத்தக்கூடாது என்பது குறித்து பார்ப்போம். அப்படி வாங்கி பயன்படுத்தினால் எந்த மாதிரியான விளைவை சந்திக்க நேரிடும் என்பதையும் பார்ப்போம். ஆடைகளை பகிரக்கூடாது. வாஸ்து சாஸ்திரப்படி ஒருவர் தாங்கள் பயன்படுத்தும் ஆடைகளை மற்றவருக்கு கடனாகவோ அல்லது பயன்படுத்தவோ கொடுக்கக்கூடாது. ஏனெனில் ஒவ்வொருவரின் விதியும் ஆற்றலும் வேறுபட்டவை. இந்த நிலையில் ஒருவர் மற்றவரின் ஆடைகளை பயன்படுத்தும் போது அந்த நபரின் விதி பாதிக்கப்படுவதோடு பண பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டி இருக்கும். அடுத்ததாக கை கடிகாரம். அனைவருக்குமே கை கடிகாரத்தின் மீது ஆசை இருக்கும். சிலர் தங்களின் கை கடிகாரத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் கை கடிகாரத்தை எப்போதுமே மற்றவர்களுடன் பகிரக்கூடாது. ஒருவரது கடிகாரத்தை மற்றவர்கள் அணியும் போது அவரது மோசமான நேரம் அணிபவரின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துவதாக நம்பப்படுகிறது. எனவே இந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் துரதிருஷ்டம் துரத்தக்கூடும். அடுத்ததாக கர்ச்சீஃப். வாஸ்துப்படி ஒருவர் தங்களின் கர்ச்சீஃபை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அப்படி பகிர்ந்து கொண்டால் அது அந்த இருவருக்கும் இடையே விவாதத்தை அதிகரித்து விடும் மற்றும் இருவருக்கும் இடையிலான உறவில் விரிசலை ஏற்படுத்தி பிரிவை உண்டாக்கிவிடும். அடுத்ததாக பேனா. எப்போதுமே ஒருவர் தங்களின் பேனாவை கடனாக கொடுக்கவோ அல்லது வழங்கவோ கூடாது. ஒருவேளை அவ்வாறு செய்தால் அதுவும் அந்த இருவருக்கும் இடையே பிரச்சனைகளை வரவழைத்து விடும். மேலும் நிதி நிலையில் ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தி நிதி பிரச்சனைகளை சந்திக்க வைத்துவிடும். அடுத்ததாக துடைப்பம். வாஸ்துபடி லக்ஷ்மி தேவி துடைப்பத்தில் வாசம் செய்கிறாள். அப்படிப்பட்ட துடைப்பத்தை வீட்டிலிருந்து மற்றவருக்கு கொடுக்கும்போது அது வீட்டில் உள்ள லக்ஷ்மி தேவியை மற்றவருக்கு கொடுப்பதற்கு சமம். அது தவிர மற்றவர்களின் துடைப்பத்தை வாங்கி பயன்படுத்துவதையும் தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் அது வீட்டில் வாஸ்து குறைபாடுகளை ஏற்படுத்துவதோடு நிதி நிலையில் மோசமான தாக்கத்தையுமே ஏற்படுத்தும்.